பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமா? உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ள வேண்டுமா? எப்பேற்பட்ட நெகட்டிவ் எனர்ஜியாக இருந்தாலும் பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்ற வேண்டுமா? உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே உதவி செய்ய வேண்டுமா? இதுதான் ஒரு ப்ராசஸ். நிறைய பேர் நான் தேடுறேன், ஓடுறேன், அலையிறேன், கேட்குறேன், எதுவுமே என்னால் வாழ்க்கையில் சாதிக்க முடியல, ரொம்பவே சங்கடமாக இருக்குது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே வேதனையாக இருக்குது. ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருந்தால் போதும், வாழ்க்கையில் நான் எப்படியாவது ஒரு யாராவது ஒரு ஐடியா கொடுத்தா போதும், வாழ்க்கையில் நான் ரொம்பவே சுபிட்சமாக இருந்துருவேன் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுங்க. என்ன விஷயம் அப்படின்னா, உண்மையிலே நம்மெல்லாம் இன்றைய அளவிலும் அவரவர் எண்ணத்தின் பிரகாரம் தான் வாழ்க்கையை தீர்மானிக்கப்படுகிறது. எண்ணம் சரியில்லை அப்படின்னா எதுவுமே சரியில்லாத போடும். இந்த எண்ணத்தை எப்படி சரிப்படுத்துறது, வாழ்க்கையில் நம்ம எப்படி சுபிட்சமாவது, எப்படி நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவது, வெற்றி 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 தான் லைஃப் சக்ஸஸ் தெரப்பினுடைய ஒரு தாரக மந்திரமே. பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ். நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, நிறைய பேரோட ஆலோசனை சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் நிறைய பரிகாரத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்த கோயிலுக்கு போனால் இப்படி ப்ராசஸ் ஆகும், அந்த கோயிலுக்கு போனால் அப்படி ப்ராசஸ் ஆகும், இதை செஞ்சால் இதை செய்ய வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படின்னு மாதிரி நிறைய நீங்களும் படாத பாடுபட்டு ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஒரே ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை சொல்கிறேன், இது பவர்ஃபுல்லான ஒரு விஷயம், சூப்பராக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. ஒரு 3 பேஸை மட்டும் மாற்றுங்க. நமக்கு பிரச்சனை வர்றதுக்கு காரணமே உடல்நிலையும் மனநிலையும் சூழ்நிலையும் தான் நமக்கு பிரச்சனையே வருது. உடல்நிலையும் மனநிலையும் சூழ்நிலையும் தான் நமக்கு பிரச்சனையாக வருது. சூழ்நிலை நமக்கு சரியில்லைன்னா மனநிலை சரியில்லாத போயிடுது. மனநிலை சரியில்லை அப்படின்னா உடல்நிலை சரியில்லாத போயிடுது. அப்போ இந்த மூணுமே நம்மளை ஏதோ ஆட்கொள்ளுன்னு இருக்குது. இதிலிருந்து நம்ம தப்பிக்கணும். சூழ்நிலையை சரியாக மாற்றிக்கணும், மனநிலையை சரியாக மாற்றிக்கணும். மனநிலை சரியாக மாற்றிட்டு உடல்நிலை சரியாயிடும். மனநிலையிலே 2 பிரிவாக ப்ராசஸ் ஆகுது. மேல் மனம், உள் மனம். அது ஆய் மனம் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? மேல் மனம், உள் மனம். உண்மையிலே உள் மனத்தில் நீங்கள் ப்ராசஸ் ஆகிட்டீங்கன்னு வச்சுங்க, எந்த காரியமுமே வந்து தடைபடாது. எல்லாத்துக்கும் ஒரு பேஸு பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ். நீங்கள் பயிற்சி எடுக்கிறீங்களா? சொல்கிறதுக்கு நான் ரெடி. என்னை நிறைய பேர் சந்திக்கிறாங்க, என்னை நிறைய பேர் தொடர்பில் இருக்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் ஆகட்டும், ஃபேஸ்புக்கில் ஆகட்டும், எக்ஸ் தளத்தில் ஆகட்டும். நான் நிறைய வந்து சமூக சேவையாகவே ஒரு சிலருக்கு ஃபாலோ பண்ணுறேன். எப்படியாவது நாடு திருந்துமா, மக்கள் திருந்துவாங்களா, அரசியல்வாதியெல்லாம் திருந்துவாங்களா, அதிகாரிகள்லாம் திருந்துவாங்களா அப்படி மாதிரி. ஏன்னா எவ்வளோ பணம் இருந்தாலும் வந்து விஜயகாந்த் சொன்ன மாதிரி தான், ஒரே ஒரு காசை கூட நம்மளால் எடுத்து போக முடியாது. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அந்த ஃபீட்பேக் வரும். கொஞ்சம் மாற்றிக்கிங்க. சரி, வாழ்க்கையில் நான் நிறைய தடையே என் வாழ்க்கையாக இருக்குது. தடைகளை தகர்த்தெறியணும். நான் வந்து நினைக்கும் காரியம் சக்ஸஸ் ஆகணும். நான் வாழ்க்கையில் வந்து மென்மேலும் வளர்ச்சி ஆகணும். நான் என்ன செய்வது? எதுவும் செய்ய தேவையில்லை. நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன், கம்முன்னு இருந்தால் ஜம்முன்னு இருக்கலாம் அப்படின்னு மாதிரி. நம்மளால் கம்முன்னு இருக்க முடியல. எல்லாத்தையும் வந்து உள் வாங்கிட்டு இதுவா அதுவா இதுவா அதுவா இதுவா அதுவான்னு எதுவுமே இல்லாத போயிடுறோம். அதனால் இப்போலிருந்தே ஃபாலோ பண்ணுங்க. டவுட்டே வேணாம். இதுக்குன்னு யாரும் உனக்கு வந்து வழிகாட்ட வேண்டாம். ஏன்னா குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு. இது முழுக்க முழுக்க ஆத்மார்த்தமாக உங்களுக்கு ஒரு நியூஸை போடுறேன். இது நிறைய பேருக்கு இதை அனுப்புங்க, அவங்களும் நல்லா ஃபாலோ பண்ணட்டும், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. நம்மளால் வந்து பணம் கொடுக்க முடியலனாலும் உதவி செய்ய முடியலனாலும் நம்ம இந்த விஷயத்தை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம் இல்லையா? இதுவே ஒரு நல்ல எண்ணம் தானே. மற்றவங்க நல்லா இருந்து நீங்கள் எப்போ எதிர்பார்க்குறீங்களோ நீங்கள் நல்லா ஆயிடுவீங்க. என்ன செய்யணும்? உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் இருக்கும் பொருளாக பாருங்கள். உங்களுக்கே மன அழுத்தமாக இருக்குதா பாருங்கள். பூஜை ரூமெல்லாம் நிறைய பேர் மேலே மச்சியில் நிறைய பொருள் போட்டு போட்டு ப்ராசஸ் ஆகிட்டு இருப்பாங்க. அதை முதல்ல தூர போடுங்க. அதே போல் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் உப்புல தீபம் ஏற்றுறீங்களான்னு பாருங்கள். உங்கள் வீட்டை வந்து பச்சை கற்பூரம், பன்னீர், கோமியம் இதெல்லாம் போட்டு வீட்டை துடைக்கிறீங்களான்னு செக் பண்ணுங்க. அடுத்தது வந்து சாம்பிராணி, நான் வந்து மூலிகை சாம்பிராணின்னு எதையும் சொல்லுவேன். அந்த சாம்பிராணியை உங்கள் வீட்டுக்கு போடுறீங்களான்னு வந்து செக் பண்ணுங்க. நிறைய வந்து வாஸ்துவை மாற்றுறதுக்காக நிறைய வந்து மணி பிளான்ட் இருக்குது, நிறைய அப்படியே சொல்லிக்கினா போகலாம். கள்ளி செடியெலாம் நிறைய பேர் ஒரு சில விஷயம் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. நெல்லி செடியெலாம் இருக்கும், மருதாணி செடியெலாம் இருக்கும். உங்களுக்கு அந்த எந்த செடி உங்களுடைய ப்ராசஸ் ஆகுதோ அதையும் சரி பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு கரெக்ட், எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் வந்து எனக்கு ஏதோ தடையாக இருக்குது, பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மவனையும் ஊழ்வனையும் நம்மளை தொடரும்.
நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் இப்போ அனுபவிச்சுன்னா தெரியும். டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ கொஞ்சமாவது உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பொடி உப்பு எடுங்க. அது கல்லுப்பாக தான் இருக்கணும். நான் உப்பில் நிறைய விதமாக போட்டிருக்கிறேன். நிறைய பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க, நிறைய பேர் ஃபீட்பேக் சொல்கிறாங்க. இங்கே வந்து பரிகாரமுடைய ப்ராசஸே உப்பு இல்லாத எந்த பரிகாரமும் நான் பண்ணுறதில்லை. அந்த உப்பை கையில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க. உங்கள் மூச்சை நல்லா கவனிங்க. அந்த மூச்சினுடைய ப்ராசஸ் எப்படிலாம் ப்ராசஸ் ஆகுதுன்னு பார்த்துங்க. ஆக்னேய சக்கரத்து மேலே கவனம் இருக்கட்டும். ஏன்னா நம்ம உடலில் இருக்கிற சக்கரத்தை வந்து அப்படி அப்படி தூண்டிட்டிங்கனாவே நீங்கள் வந்து எண்ணும் வாழ்க்கை எண்ணியபடியே அது சக்ஸஸ் ஆகும். இந்த ஆறாவை தூண்டுறதுக்கு என்னென்னா உப்பு நிறைய வேலை செய்யும். ஆண்டனா தான். ரெண்டு கை நமக்கு பாரு, ஒரு ஆண்டனாவே நிறைய வேலை செய்யும் போது ரெண்டு ஆண்டனா எவ்வளோ வேலை செய்யும். ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு சன் டிவியோ ப்ராசஸரோட ஒரு ஆண்டனா வச்சுருப்பாங்க, அதில் எல்லா டிவியும் வரும். ஆனால் நீங்கள் ரெண்டு ஆண்டனா வச்சுருக்கிறீங்க, ஆனால் ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கர்மவனை ஊழ்வனை நீங்கள் பயிற்சி எடுக்கலை, முயற்சி பண்ணல, சக்ஸஸ் ஆகலை. டெய்லி காலையில் எழுந்துங்க. நீங்கள் எத்தனை மணிக்கு பரவாயில்ல, நான் என்னால் பிரம்மமுகூர்த்தத்தில் பண்ண முடியல, எனக்கு எப்போ டைம் முடியல, நான் இப்போ பண்ணலாமா? தாராளமாக பண்ணுங்க. எடுங்க அந்த உப்பு எடுத்துட்டு நல்லா மூச்சை கவனிச்சுட்டு நல்லா உங்களுக்கு என்ன கடவுள் பிடிக்குமோ, நான் இந்துவாக இருக்கிறேன், நான் எனக்கு சிவனை பிடிக்கும், நான் லட்சுமி பிடிக்கும், வராகி அம்மனை பிடிக்கும் அப்படின்னு எதானே அந்த அம்மா மனசில் நினச்சிக்கணும். நான் சக்ஸஸ் ஆகணும், நான் சக்ஸஸ் ஆகிட்டேன், நான் நன்றாக இருக்கிறேன், நலமாக இருக்கிறேன், சுகமாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், சக்ஸஸாக இருக்கிறேன், என்னுடைய தடைகள் எல்லாம் நீங்கிவிட்டது, நான் வாழ்க்கையில் வந்து ரொம்பவே வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு அச்சீவ்மெண்ட்டை வந்து சக்ஸஸ் ஆகிடும். இறைவா உமக்கு நன்றி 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 நன்றி, என்னை சக்ஸஸ் ஆக்குவதற்காக நன்றி, ஆக்கியதற்காக நன்றி, வழி நடத்துவதற்காக நன்றி, வழி விடுவதற்காக நன்றி இறைவா என்னை இந்த அளவுக்கு அப்படியே அப்படியே ஃபாலோ பண்ணிடுங்க. கையில் எந்த அளவுக்கு வச்சு வேண்டிட்டு அப்படியே கண்ணை முடிக்கினே வேண்டுங்க. முழு கவனமும் உள் மனதோட. நிறைய பேர் வெளி மனதோட செஞ்சால் வந்து பாதியில் சக்ஸஸ் ஆகிருக்கணும், முக்கால்வாசி சக்ஸஸ் ஆயிடுச்சு, இன்னும் கால்வாசி சக்ஸஸ் ஆகணும். உள் மனதோடு நீங்கள் சொல்ல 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 நீங்கள் அப்படியே ஒரு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அப்படியே ப்ராசஸ் ஆகிடும். சூப்பராக நீங்கள் எந்த டைமில் எந்த நாளில் ஒரு கோல் வச்சுருக்கீங்களா, எனக்கு 10 நாளில் வேலை நடக்கணும், 10 நாளில் வேலை நடக்கும், 30 நாளில் 30 நாள், மறுநாளே உங்களுக்கு ரிசல்ட்டு. அந்த வேண்டிய உப்பை தண்ணியில் கரைச்சி கால் படாமல் இடத்த உங்கள் வீட்டில் பூஜை அது பூச்செடியில் ஊற்றிடலாம். இல்லை வந்து என்னால் வந்து அதை நான் கால் படக்கூடாது, அவ்வளோதான் பேசு. இல்லை சிங்கலையா விட்டுருங்க. ஆனால் டெய்லி செய்யணும்.
இதுக்கெல்லாம் ஆண் பெண் வித்தியாசம் இல்லை. என்னென்ன பெண்கள் சொல்லுவாங்க, நான் வந்து அந்த வீடு தூரம் போயிட்டேன், மென்சஸ் ஆகிடுச்சு, இதே மாதிரினா அந்த நாளில் உங்களுக்கு மனசு சங்கடமாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. இல்லை இல்லை எனக்கு மன சங்கடமே இல்லை, நான் செய்வேன்னா தாராளமாக செய்யலாம். உப்பு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ அது வந்து நிறைய ஒரு ஹிஸ்ட்ரியே சொல்லலாம். லட்சுமியுடைய ப்ராசஸ் சொல்லலாம், குபேரனுடைய ப்ராசஸ் சொல்லலாம். நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும். கேளுங்கள், சொல்லுங்கள், கேட்கும், ஃபாலோ பண்ணும், உங்களை வழி நடத்தும். ஏன்னா டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கலாம். ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, அதில் வந்து 4 பேர் வந்து நல்லவங்க, 6 பேர் வந்து நெகட்டிவ் எனர்ஜி தான் இருக்கிறாங்க. மொத்தம் அவங்க 4 பேர் பாசிட்டிவ் எனர்ஜியில் இருக்காங்க, 6 பேர் நெகட்டிவ்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை போட்டு தள்ளின்னு இருக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும், உடம்பே ஒரு வேறு விதமாக இருக்கும். அதுதான் கருவறையில் போயிட்டு வரும்போதெல்லாம் நம்ம உடம்பு அப்படியே புத்துணர்ச்சியாக இருக்கும், சூப்பராக இருப்பீங்க. வேண்டுங்க, தண்ணியில் கரைங்க, திருப்பி கையில் ஒரு இப்படி உப்பு எடுத்துகிட்டு நல்லா வேண்டிட்டு தண்ணியில் போட்டு குளிங்க. எப்பேற்பட்ட தடைகளை நீக்கும், தோஷங்களை போக்கும், உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும். நீங்கள் என்ன வந்து ஆகணும்னு நினைக்கிறீங்களோ சூப்பராக செட் ஆகிடும். வேலை வேணுமா? வேலை கிடைக்கும். 1000 மடங்கு உண்மையான ஒரு விஷயம். பணம் வேணுமா? பணம் கிடைக்கும், கண்டிப்பாக வழி பிறக்கும். அவ்வளோதான். இது 1000 மடங்கு உண்மையான விஷயம். உங்களுக்கு என்ன வேணும்? வீடு வேணுமா? கார் வேணுமா? நிலம் வேணுமா? வீட்டு மனை வேணுமா? வீட்டு மனை விற்க வேண்டுமா? திருமணம் நடக்க வேண்டுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டுமா? அப்படியே லிஸ்டே போடுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ சங்கல்பத்தோட. அதுதான் முதல்ல வந்து பயிற்சினா என்ன பண்ண, நல்லா வந்து ஒரு விரிப்பு வச்சுட்டு உக்காந்துட்டு கிழக்கு பார்த்து பண்ணுங்க, இல்லை வடக்கு பார்த்து பண்ணுங்க. எதாவது உங்களுக்கு எப்படி சூழ்நிலை இருக்குதோ எல்லா நாள்லையுமே செய்யுங்க. நான் காலையிலேயும் செய்ய முடியும், என்னால் நைட்லேயும் ஒரு பாருங்கள், பயிற்சினா அப்படி தானேங்க. காலையிலையும் செய்யலாம், பிரம்மத்தை செஞ்சு தண்ணியில் கஷ்டம் உங்கள் டியூட்டிக்கு போகலாம். நைட்டு வந்து படுக்கிற டைமில் வேண்டிட்டு தண்ணியில் கஷ்டத்தை பண்ண பாருங்களேன், எப்படி நடக்குதுன்னு மட்டும் நீங்கள் டெஸ்ட் பண்ணி தான் பாருங்களேன். உங்களுக்கு என்ன தேவையோ தடைகளை தகர்த்தெறியும் ஒரு சாதகமான ஒரு சக்ஸஸான ஒரு விஷயம்தான் வந்து சால்ட்டு சக்ஸஸ் தெரப்பி அப்படின்னு மாதிரி சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் இது வேண்டிட்டு நல்லா இருக்குது. என்னங்க Malaysia, Singapore, German, Qatar, Netherlands எல்லா நாட்டிலிருந்து வேண்டிட்டு வந்து கால் பண்ணுறாங்க, மெசேஜ் போடுறாங்க, வாட்ஸ்அப்பில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுறாங்க. கடவுள் இருக்கிறார். நல்லா வந்து கடவுளை நம்புங்க, உங்களையும் நம்புங்க. நல்லா எழுமின் விழிமின் குறிசாறு முறை அயராது உழைமின், அவ்வளோதான். உங்கள் விஷயத்துக்காக ஒரு கோல் எடுங்க, அச்சீவ்மெண்ட், அவ்வளோதான். எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, இல்லை இதிலே வந்து நீங்கள் வந்து நிகழ்ச்சி பார்க்குறீங்க, ஒரு கமெண்ட்ஸ் போடும்போது பக்காவாக என்ன நடந்தது, எவ்வளோ நாள் நடந்தது, என்ன விஷயத்துக்காக நீங்கள் வேணும் நீங்கள் போடுங்க, தப்பே இல்லை. உங்களுக்காக வேண்டுவதற்காக நான் ரெடி. எப்பேற்பட்ட தடைகளையும் தகர்த்தெறியும். ஏன்னா திருவண்ணாமலை ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம். நீங்கள் பார்த்தீங்களே திருவண்ணாமலையில் ஆந்திராவில் இருக்கிற பீப்புளெலாம் வராங்கன்னா அவங்களாம் சரணாகதி, அவ்வளோதான். ஒரு குரு சொல்கிறாரு, உங்களுக்கு குலதெய்வம், நீங்கள் போய் ஃபாலோ பண்ண. இன்றைக்கி பார்த்தா எப்போ பார்த்தாலும் ஜனமாக தான் இருக்காங்க. நாம் இங்கே இருக்கிறாங்க, அவரை பார்க்க முடியல. அவர் அழைப்பு நமக்கு இல்லைன்னு அர்த்தம். இங்கே இருக்கிறோம், அவர்களை போயிட்டு வந்து சரணாகதி அடைய முடியல. நீங்கள் என்ன பண்ணுறீங்களே தெரியாது. உங்களுக்காக நீங்கள் வேண்டுங்க, உங்கள் குடும்பத்திற்காக வேண்டுங்க, நீங்கள் வாழ்க்கையை சக்ஸஸ் ஆவதற்காக வேண்டுங்க, உங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்காக வேண்டுங்க. தடைகளை தகர்த்தெறியும், தேவைகளை பூர்த்தி செய்யும். ரொம்ப ரொம்பவே சக்ஸஸ் ஆகிடுங்க. Success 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 life success therapy. இதை நிறைய பேர் பாருங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அவசியம் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. லைஃப் சக்ஸஸ் தெரப்பி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ஏன் சாமி இந்த மாதிரி வீடியோ போடல? நான் நிறைய போட்டு தான் இருக்கிறேன், எப்படி ரீச் ஆகணும்னு தெரியல. அவசியம் பாருங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹரி ஓம் தத் தத். நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.